கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும் போகிறாங்க. இதில் அம்மா சொன்ன மாதிரி ஆறாம் இடத்துல ராகு வரும்போது தன லாபம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பலன் உங்களுக்கு விசேஷமாக இருக்கிறது. ஆறில் ராகு வராரு. மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து அந்த ராகுவை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. இப்படிப்பட்ட யோகத்தை வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்க போகுது. கேது ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டதுனால ராசியில் அவர் இருக்கும்போது நீங்கள் கற்றுக்கொண்டதை, உங்களுக்கு கற்பித்ததை, படிப்பினையை, அனுபவத்தை நீங்கள் வந்து நன்றாக நினைவில் கொண்டு அதன்படி நடந்து செல்லும் போது அனைத்தும் சிறப்பாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னால், ஐந்தாம் அதிபதி சனி உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டியவர் தான். ஆனால் ஏழாம் இடத்திற்கு போறார். பருவ வயதில் இருக்கக்கூடியவர்கள், திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் திருமண விஷயத்தில் தாங்களாகவே சுயமாக சட்டென்று முடிவு எடுக்கக்கூடாது. எடுத்து அதான் செய்வேன்னு பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. அது வாழ்க்கைக்கு சவாலாக இருக்கக்கூடிய பிரச்சனையை தரக்கூடிய அம்சம். இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. நற்பலன் உண்டாகும்.